Navarathri start ஆயிடுச்சு. எங்கள் வீட்லேயும் Gollu வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் மெகந்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு மெகந்தி வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் Gollu படிக்கட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பாஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸாக இந்த படிக்கட்டில் Gollu வச்சுட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா பாட்டி வச்சுட்டு பாஸ்ட் டென் இயர்ஸாக நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து வச்சுட்டு இருக்கோம். Navarathriக்கு nine to ten days relatives, friends எல்லாருமே டெய்லி வருவாங்க. நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒர்க் ரொம்ப ரொம்ப அதிகம். அமாவாசையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். லக்கிலி இந்த வருஷம் சண்டே வந்ததுனால என்னால் வீட்டில் இருந்து ஒர்க்ஸ்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் அமாவாசைக்கு சாமி கும்பிடுறதுக்காக லஞ்ச் எல்லாமே எங்கள் அம்மா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல், வடை, பாயாசம், சாம்பார், சாதம்னு இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எங்கள் வீட்டில் பண்ணியிருந்தோம். அமாவாசைக்கு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் கொலுக்காக கலசம் வச்சு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இதை பற்றின டீட்டெயில்டான வீடியோ வேணும்னா எங்கள் அம்மாவோடைய channel Milky's kitchen and life ஸ்டைலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே டீட்டெயில்டாக அதில் வந்து ஷேர் பண்ணுறோம்.
ஸோ
எப்போவுமே வந்து ஒரு ஒன் தேர்ட்டி டூ அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து கலசம் வச்சுடுவோம். இந்த வாட்டி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. த்ரீ ஓ கிளாக் மேலே தான் நாங்கள் வந்து கலசம் வச்சோம். ஸோ அவ்வளவுதான். கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லா பாக்ஸையும் வந்து மேலேருந்து எடுத்து எல்லா டால்ஸையும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து எதெல்லாம் வந்து நல்லா இருக்கோ அதெல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணணும். இது அரேஞ்ச் பண்ணுற வேலை தான் வந்து ரொம்ப பெரிய வேலை. அதுக்கு மேலே க்ளீனிங் வேலை, அதுக்கு மேலே பெரிய வேலை. ஸோ எல்லாமே வந்து எங்கே வச்சா கரெக்டாக இருக்குன்ற மாதிரி பார்த்து பார்த்து வந்து செட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரே நாளில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு ரெண்டு நாள் வந்து எங்களுக்கு ஆகும் எல்லாமே வந்து முடிக்கிறதுக்காக. ஸ்டெப்ஸில் இருக்கிற டால்ஸ் எல்லாமே வந்து அடுக்கிட்டேன். அண்ட் எப்போவுமே வருஷம் வருஷம் அம்மன் வந்து ரெடி பண்ணி வைப்போம். இந்த வாட்டி டிஃப்ரெண்ட்டான ஒரு அம்மன் வந்து நாங்கள் பண்ணுறோம். இந்த அம்மன் ஃபுல்லாக ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு சாலிடாக த்ரீ ஹவர்ஸ் கிட்ட ஆச்சு. நைட்டு டுவெல் தேர்ட்டி வரைக்கும் நாங்கள் வந்து Gollu ஒர்க்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் மண்டே நாளைக்கு office போகணுன்றதுக்காக இது வரைக்கும் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு மீதி நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அண்ட் அடுத்த வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன்னு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Okay, bye.